வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஷார்ட்கட்டு தான் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தமிழில் என்ன தான் படித்தாலும் எனக்கு மறந்து மறந்து போகுது, இந்த நம்பர்ஸில் வரதெல்லாம் எனக்கு ஞாபகத்தில் இருக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா இந்த ஷார்ட்கட் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். திருக்குறளில் முப்பால் இருக்கு இல்லையா, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்ட்டு. அதில் ஒவ்வொரு பால்லையும் எத்தனை இயல்கள் இருக்குது, அந்த இயல்குள்ளே எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்றத ஷார்ட்கட் மூலமாக எளிமையாக நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஷார்ட்கட் பாருங்கள். இருபது இல்லத்துலேயும் நான்கு பாய் இருக்குது, பதிமூணு பேர் துறவரம் போகிறாங்க. இருபது இல்லத்துலேயும் அப்படின்னா இல்லறவியல், இல்லறவியல் அப்படின்ற இயலில் வந்து இருபது அதிகாரம் இருக்குது. இருபது இல்லத்துலேயும் நாலு பாய் இருக்குது அப்படின்னா பாயிரவியல் நான்கு அதிகாரம். பதிமூணு பேர் துறவரம் போகிறாங்க அப்படின்னா துறவறவியல் பதிமூணு அதிகாரம் இருக்குது. இதை தாண்டி இன்னும் ஒன்று குறையும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது இல்லத்துலேயும் நாலு பாய் இருக்குது, பதிமூணு பேர் துறவரம் போகிறாங்க. ஒருத்தருக்கு தான் ஊழ் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு தான் அப்படின்னா ஒன்று ஒரு அதிகாரம். ஊழ்னா ஊழியல், ஓகேவா? ஊழியலில் ஒரு அதிகாரம். ஊழ்னா வந்து விதி, தலைவிதி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல அது. அப்போ இல்லறவியல் இருபது அதிகாரம், பாயிரவியல் நாலு அதிகாரம், துறவறவியல் பதிமூணு அதிகாரம், ஊழியலில் ஒரு அதிகாரம். மொத்தமாக நீங்கள் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு அதிகாரம் இருக்கும். அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரமா. அடுத்தது பொருட்பாலில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் இப்போ நம்ம பார்க்கலாம். பொருட்பாலில் மூன்று இயல் இருக்குது. அதுக்கான ஷார்ட்கட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். அரசுக்கு இருபத்தஞ்சு ரூபாயும் அமைச்சருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாயும் கொடுத்துட்டு பதிமூணு பேர் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. இதுதான் அதுக்கான ஷார்ட்கட்டு. அப்போ அரசியல் அப்படின்ற இயலில் வந்து இருபத்தஞ்சு அதிகாரம் இருக்குது. அமைச்சியல் அப்படின்ற இயலில் முப்பத்தி ரெண்டு அதிகாரம் இருக்குது. பதிமூணு பேர் ஒளிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னா ஒளிபியல் அப்படின்ற இயலில் பதிமூன்று அதிகாரம் இருக்குது. இது கேள்வி எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து எத்தனை அதிகாரம் கொண்டது அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு கீழே வந்து இருபத்தஞ்சி, முப்பத்தி ரெண்டு, பதிமூணு இந்த மாதிரி அவங்க மாற்றி மாற்றி கொடுக்கலாம். பாருங்கள், கூட்டி பாருங்கள், கரெக்டாக எழுபது வரும். அப்போ பொருட்பால் மொத்தம் எழுபது அதிகாரமாக, அது ஒவ்வொரு இயல்லையும் எத்தனை அதிகாரன்றதை நம்ம அந்த ஷார்ட்கட் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது பார்க்க போகிறது இன்பத்துப்பால். அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரம் பார்த்தாச்சு, பொருட்பால் எழுபது அதிகாரம். அடுத்து இன்பத்துப்பாலில் இருபத்தஞ்சு அதிகாரமாக, அதுக்கான ஷார்ட்கட்டு பாருங்கள். ஏழு ரூபாயை களவாடியாவது பதினெட்டு பேருக்கு கல்வி கற்பிக்கிறது இன்பந்தானே. இதுதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. ஏழு ரூபாயை களவாடியாவது அப்படின்னா களவியலில் ஏழு அதிகாரம், பதினெட்டு பேருக்கு கல்வி கற்பிக்கிறது அப்படின்னா கற்பியல் பதினெட்டு அதிகாரம், இன்பந்தானே அப்படின்னா இன்பத்துப்பால். அவ்வளோதாங்க. அப்போ களவியல் ஏழு அதிகாரம், கற்பியல் பதினெட்டு அதிகாரம், மொத்தமாக கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி அதிகாரம் இன்பத்துப்பாலில் வந்துடும்.
அப்போ திருக்குறளில் முப்பால் பார்த்தோம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூணு இருக்கா? அதில் அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரம்? முப்பத்தெட்டு அதிகாரம். பொருட்பாலில் எத்தனை அதிகாரம் அப்படின்னா எழுபது அதிகாரம். இன்பத்துப்பாலில் இருபத்தைந்து அதிகாரம். இது எந்தெந்த இயலில் இருக்குது அப்படின்றத நம்ம ஷார்ட்கட் மூலமாக பார்த்துட்டோம். அறத்துப்பாலுக்கான ஷார்ட்கட்டு இருபது இல்லத்துலேயும் நாலு பாய் இருக்குது, பதிமூணு பேர் துறவரம் போகிறாங்க, ஒருத்தருக்கு தான் ஊழ் நல்லா இருக்குது. பொருட்பாலுக்கான ஷார்ட்கட்டு வந்து அரசுக்கு இருபத்தஞ்சி ரூபாயும் அமைச்சருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாயும் கொடுத்துட்டு பதிமூணு பேர் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. இன்பத்துப்பாலுக்கான ஷார்ட்கட் வந்து ஏழு ரூபாயை களவாடியாவது பதினெட்டு பேருக்கு கல்வி கற்பிக்கிறது இன்பந்தானே.
இந்த ஷார்ட்கட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இது பயனுள்ளதாக இருக்கா இல்லையன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ஷார்ட்கட் மூலமாக தமிழை எளிமையான முறையில் படிக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.